வணக்கம். பிரவுன் kuga media உங்களை வரவேற்கின்றது. இலங்கை அரசியலில் ஒரு பார்வை. பாதாள உலக குழுவினரை வேட்டையாடும் anura அரசு. தப்புவதற்கு உலகில் எங்கும் இடமில்லை. ஒவ்வொரு நாடு நாடாக சென்று வேட்டையாடும் anura அரசு. இலங்கை அரசியல் ஒரு பார்வை. வாருங்கள், வீடியோவுக்கு செல்வோம்.
வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
அனைவரும் நலமா இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று இலங்கை அரசியல் பற்றி திரும்பி கதைக்கிறோம். AKD அவர்கள் பதவியேற்று இன்று ஒரு வருடம் நிறைவு பெற்று சில வாரங்கள் கழிந்து விட்டன. இந்த நிலையில் இந்த மூன்று எழுத்தில் மந்திரமில்லை, மாயமில்லை, உண்மை என்ற மூன்று எழுத்தே முழு மூச்சாகவும் இருக்கிறது. இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட 9வது ஜனாதிபதியாக மதிப்புக்குரிய anura Dissanayake அவர்கள் பதவி பிரமாணம் செய்து ஒரு வருடத்தை கடந்துள்ள நிலையில் அவரின் ஆட்சி பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள், மக்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்று ஒரு நாடி பிடித்து பார்க்கும் நிகழ்ச்சி. எங்களை பொறுத்தவரையில் புத்தம் புதிய அரசியல் விதையொன்று பதப்படுத்தப்படாத தரிசு நிலத்தில் விதைக்கப்பட்டு தெய்வாதீனமாக சிறு பயிராக உருமாறி இன்று உயர்ந்து நிற்கிறது. அது தொடர்ந்து வளர்ந்து ஆல விருட்சமாகி மக்களின் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றி அவர்களை ஒரு அமைதியான வாழ்வியலுக்கு திரும்பி அவர்களை வாழ வைக்க வேண்டும். இதை அதுவரை நாங்கள் இந்த மரத்தை, இந்த விதையை பாதுகாப்பாக ஆக குறைந்தது 4 வருடங்களாவது பாதுகாக்க வேண்டும் என்றும் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த நடந்து முடிந்த தேர்தலில் அவர் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட போது அவருடன் களத்தில் போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, நாமல் ராஜபக்ச இந்த மூன்று முன்னணி அதிகார பணபலம் கொண்ட போட்டியாளர்கள் களமிறங்கி எதை எதையெல்லாமோ மேடைகளில் பேசி மக்களை குழப்ப அவர்கள் எதை எதை எல்லாமோ செய்தார்கள், பேசினார்கள். இறுதியில் மதத்தை கூட எடுத்து AKD ஜனாதிபதியானால் உங்கள் எல்லோரின் மத வழிபாடுகள் கூட முடக்கப்படும், வீதிகளில் ஆறுகள் இரத்த ஆறு ஓடும், மீண்டும் ஒரு இனக்கலவரம் உருவாகும் என்று எதை எதையோ எல்லாமோ பேசினார்கள், விரட்டினார்கள். ஆனால் இறுதியில் AKD அவர்கள் வென்று விட்டார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கின்றேன். AKD யாழ்ப்பாணத்தில் அவர்கள் அரசியல் கூட்டத்தில் அவர் பேசும்போது அவர் சொன்னார், இந்த ஜனாதிபதி தேர்தலில் நானே வெல்லுவேன், எனக்கே உங்கள் வாக்குகளை தாருங்கள், நீங்கள் எனக்கு வாக்களிக்காவிட்டால் நான் வென்ற பிறகு உங்கள் வாழ்க்கை நீங்கள் வீணாக பழுதாக்கி விட்டீர்கள் என்று கவலை கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் நேரிடும் என்று வெளிப்படையாகவே பேசியிருந்தார். எப்படி அவருக்கு தெரியும் நான் இதை வெல்லுவேன், இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெல்லுவேன் என்று? ஒரு ஆர்வம் தான் என்றாலும் அவர் வென்று இன்று ஒரு வருடங்கள் கடந்த நிலையில் அவருடைய ஆட்சி எப்படி இருக்கிறது, அவர் பதவியேற்று ஒரு வருடம் கடந்த நிலையில் அவர் என்ன செய்தார், என்ன செய்கிறார் என்று மக்களாகிய நீங்களும் அவ்வப்போது அறிந்தும் தெரிந்தும் கொண்டு இருப்பீர்கள் தானே. என்றாலும் ஒரு வருடம் என்பது பல சவால்களை, உயிராபத்துக்களை, அதிகார இடமாற்றங்கள் என்று நிறைய நிறைய விடயங்கள் அரசியலில், அரசியல் உயர் மட்டங்களில் மெல்ல மெல்ல காய் நகர்த்தல்கள் என்று எத்தனையோ பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவை இலகுவான விடயங்களே இல்லை. கடந்த 10 வருடங்களாக அவர்களின் குடும்ப அரசியல் வலுப்பெற்ற அரசியல் கோட்டைக்குள் இவர் தனியொருவனாக நின்று பதவி பிரமாணம் செய்ததை தொடர்ந்து அங்கே உள்ள அரசியல் உயர்மட்டத்தில் உள்ள அரசியல் மக்களை அல்லது அரசியல் பலத்தில் இருப்பவர்களை இடமாற்றம் செய்வது என்பது மிகவும் இலகுவான காரியம் அல்ல. நிறைந்த உயிராபத்துக்கள், நிறைந்த சேலஞ்சஸ், நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் அவர் துணிந்து போராடி மெல்ல மெல்ல அந்த கோட்டையை ஆட்டி அசைத்து இன்று தனக்கு ஏற்ற தனது சொல் கேட்டு நடக்கும் உயர் பதவியில் ஆட்களை போட்டு விட்டார். அதில் அவர் வெற்றியும் காண தொடங்கியுள்ளார். இதை எங்கள் AKD மெல்ல மெல்ல வெற்றிகரமாகவும் துணிவாகவும் செய்து அதில் வெற்றியும் கண்டுள்ளார். AKD பதவியேற்று 6 மாதங்களுக்குள் யாழ்ப்பாணத்தில் இருந்த இராணுவ முகாமை அதன் தடை முகாமை எடுத்து அந்த வீதிகளையும் அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள வீதிகளை அதன் தடைகளை எடுத்து மக்களின் பாவனைக்காக விட்டார். இதை 6 மாதத்துக்குள் அவர் செய்த ஒரு நல்ல விடயமாக மக்கள் பார்க்கிறார்கள். அதையும் தாண்டி நீதி, நேர்மை, நியாயம் பேணப்பட வேண்டும் என்று அவர் செய்த ராஜதந்திரமான செயல்பாடுகளையும் நாங்கள் பாராட்டியே ஆக வேண்டும். பழைய நீதிமன்றங்கள் எல்லாம் யார் யார் பேச்சை கேட்டு எப்படி இயங்குகிறதோ என்று சிந்தித்தாரோ என்னவோ, எங்கள் AKD அவர்கள் 2 புதிய விசேட நீதிமன்றங்களை உருவாக்கி அதனூடாக இந்த வாக்குகளை, இந்த மக்களின் வழக்குகளை மிகவும் எளிதாக அல்லது விரைவாக நடத்தி முடித்து அவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று அவர் நினைத்தாரோ என்னவோ 2 புதிய உயர் நீதிமன்றங்களை உருவாக்கியுள்ளார். இது மக்களுக்கு சேவை செய்கிறதோ இல்லையோ, ஆனால் இந்த செய்தியை கேட்டவுடன் எங்கள் பழைய ஜனாதிபதிமார் எல்லோரும் சந்திரிகா உட்பட பதறி அடித்து கொண்டு ஓடி வந்து அறிக்கைகள் விட்டார்கள். நாங்கள் நாட்டின் முன்னேற்றம், அபிவிருத்திக்காக ஒரு குடையின் கீழ் ஒன்று சேர்ந்து செயற்படுகிறோம் என்றும் அதை அவர்கள் சொன்னார்கள். இதில் சந்திரிகா உட்பட வெவ்வேறு கட்சிகளை வேறு வேறு கொள்கைகளை கொண்ட இந்த ஜனாதிபதிகள் இப்படி கூட்டாக கும்மி அடிப்போம் என்று சொல்வது எவ்வளவு வெட்கக்கேடான விடயம் என்று இவர்களுக்கு தெரியவில்லையா? எது எப்படி இருந்தாலும் நீதியின் முன் இவர்கள் குற்றவாளிகள் என்று ஆகிவிடக் கூடாதே என்று இவர்கள் பதறி அடித்துக் கொண்டு ஒரே குடையின் கீழ் இயங்க தயார் என்றும் அறிக்கை விட்டார்கள். அப்போ இவர்கள் அதிகாரத்தில் இருந்த போது அதிகார துஷ்பிரயோகம் செய்தபடியால் தானே இப்படி பயப்படுகிறார்கள். நீதி, நியாயம், தர்மம் எப்பவும் ஜெயிக்கும் மக்களே, பொறுத்திருங்கள். இன்னும் நாங்கள் இழந்தது எவ்வளவோ, இன்னும் இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் இது காலத்தின் கட்டாயம். இவர்களுக்கு தண்டனை கட்டாயம் கிடைக்கும். AKD அவர்கள் பதவியேற்று ஒரு வருடங்களுக்குள் ஊழலுக்கு எதிரான ஒரு நிலையான சட்டத்தை நிறைவேற்றி மது, போதை, கஞ்சா, ஐஸ், போதை வஸ்து போன்ற இந்த சமூகத்தை சீரழிக்கும் விடயங்களுக்காக பல சட்ட நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இவரிடம் நாங்களும் ஒரு விண்ணப்பத்தை கோரி நிற்கின்றோம். 2029ஆம் ஆண்டிற்குள்ளேயே தமிழர்களின் இனப்பிரச்சனைக்கும் ஒரு இலகுவான இயல்பான தமிழ் மக்கள் விரும்புகிற ஒரு அரசியல் தீர்வை தயவு செய்து கொண்டு வருவீர்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் நினைப்பு நிச்சயம் நடக்கும் என்றே நினைக்கின்றோம். இவ்வளவு காலமும் நாங்கள் பட்ட வேதனைகளுக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல் தீர்வை அவர் கொண்டு வருவார் என்று நம்புவோம். இந்த ஒரு வருட பூர்த்தியில் அவர் இவர்கள் இவ்வளவும் செய்தார். மீண்டும் தொடர்ந்தும் அவர் தீர்க்க ஆயுளோடு இருந்து தமிழ் மக்களுக்கு நல்ல ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், வணங்குகிறோம். இதையே அவர் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.